இன்னொரு ஸ்கார்பியோ இருக்குது. இந்த இடத்துல ரெண்டு ஸ்கார்பியோ இருக்குது. ஸோ இது பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி பத ஸோ இப்போ இந்த இன்னோவா பார்த்துடலாம். ஸோ அடுத்ததான் இன்னொரு இன்னோவா இருக்குது. இது என்ன ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மா ஃப்ரண்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆல் பவர் பவர் விண்டோஸ் தான், பவர் ஸ்டேரிங்கு. உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து கால் அட்டன் பண்ணுறது, கட் பண்ணுறது, பாட்டு மாற்றுறதெல்லாம் இதுலேயே வந்துடும். ஒரு பெரிய டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலு, ஸோ எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. ஸோ அப்புறம் வந்து இது எர்டிகா பாருங்கள், இதுவும் டீசல் வேரியண்ட்டு. இன்னொரு இன்னோவா. இங்கே ஒரு ஐ டென் இருக்குது. எவ்வளோ? செவன்ட்டி ஃபைவ், எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்தே எங்கள் கார் இருக்குது பாருங்கள். எழுபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த இண்டிகா. இது ஃபிகோஜி பதினாலு மாடலு, சிங்கிள் ஓனர்.
சிங்கிள் ஓனரு, அஞ்சு ரூபா சொல்லுங்கள், அஞ்சு லட்சம்.
ஓகே, அஞ்சு லட்சம். இது ஜெட்ஐங்களா?
Z I R S five A B S brake எல்லாம் வந்துடும்.
Z I R S five. Okay. So அடுத்து அந்த டவேரா
எவ்வளோ? ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனரு, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பத்து. ஓகே, சரி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ஒரு லட்சம் கிலோமீட்ரு, கம்பெனி சர்வீஸ் வண்டி, பத்தொம்பது முக்கால் சொல்கிறேன்.
ம் கம்பெனி சர்வீஸ். என்ன வேரியண்ட்டு? விங்களா ஜட்டுங்களா?
G
Hey guys, welcome to everything for sale. So guys, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா தருமபுரியில் விஜய் கார்ஸில் இருக்கோம். ஸோ விஜய் கார்ஸில் வந்து உங்களுக்கு வந்து நிறைய செடான், ஹேட்ச்பேக், அப்புறம் வந்து எஸ்யூவி, பெரிய வண்டி, செவன் சீட்டர் எல்லா வண்டியும் இருக்குது உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி வந்து நம்ம இந்த நாலு வண்டியை பார்க்க போகிறோம். உள்ளே இருக்கிற எல்லா வண்டியும் வந்து உங்களுக்கு ஓரலாக காட்டுறேன். அதில் வந்து நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கா கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ முதல்ல வந்து ஸ்கார்பியோ. ஸ்கார்பியோ வந்து மகேந்திரா கம்பெனியை தூக்கி விட்ட ஒரு காருன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் வண்டி. உங்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் டுவெண்ட்டி வந்து ஓடி இருக்குது. விஎல்எக்ஸுங்களா? அது விஎல்எக்ஸு விஎல்எக்ஸ் டாப் எண்ட் வண்டி. ஸோ இது வண்டியோட ஃபுல்லாக ஓவராலாக காட்டுறேன் நான் பாருங்கள். So V L X micro hybrid. So பாருங்கள், பின்னாடி வந்து இந்த சீட்டில் நீங்கள் ரெண்டு பேர் உட்காரலாம், இந்த பக்கம் ஒரு ரெண்டு பேர் உட்காரலாம், முன்னாடி ஒரு மிடில் ரோவில் ஒரு மூணு பேர் உட்காரலாம். ஸோ அது வந்து ஒரு எயிட் சீட்டர். அப்படியே மிடில் ரோ காட்டுறேன் பாருங்கள். ஸோ மிடில் ரோ வந்து உங்களுக்கு பாருங்கள், நல்லா உங்களுக்கு சீட் எல்லாமே வந்து கம்ஃபர்ட்டாக இருக்குது, நல்லா ஸ்பேஷியஸாகவும் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு ஏசி வென்ட்ஸ் வந்து இங்கே வந்துடுது. ஸோ எல்லா சீட்லையும் எல்லா வந்துமே நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க இவங்க. ஸோ பாருங்கள், ஒரு பெரிய டச் ஸ்க்ரீன் சிஸ்டமும் ஒன்று போட்டிருக்காங்க.
ஸோ வண்டி வந்து ஆறு இருபத்தி அஞ்சு வந்து ரேட் கோட் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து ரேட் கம்மி பண்ணி நெகோஷியபிள் பண்ணி ஒரு ஆறு பத்துக்கு அதுக்குள்ளே வந்து உடச்சி கொடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்ததாக இன்னொரு ஸ்கார்பியோ இருக்குது. இந்த இடத்துல ரெண்டு ஸ்கார்பியோ இருக்குது. ஸோ இது பாருங்கள், இது ரெண்டாயிரத்தி பதினொன்று, இதுவும் விஎல்எக்ஸ் வேரியண்ட்டு தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று சிங்கிள் ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி. ஸோ இதுவும் வந்து
ஒரு ஆறு ஆறரை சொல்கிறாங்க, ஆறு ஆறு நாற்பது கிடைக்கும்.
ஓகே, இது வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. எல்லாமே வந்து லைட்டில் எல்லாமே அந்த குரோம் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. எம்ஹாக் ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜினு. ஸோ உங்களுக்கு வந்து மிடில் ரோ பாருங்கள். ஸோ சீட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்ட்டாக போட்டிருக்காங்க. பாருங்கள், சீட்ஸ் எல்லாமே ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்குது. கலரே வந்து சூப்பராக இருக்குது பார்க்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் மாதிரி வந்துடும். என்ன ரேட் நான் சொல்லுது?
ஆறரை சொல்கிறாங்க, ஆறு நாற்பது கிடைக்கும்.
ஓகே, ஸோ இது வந்து ஆறரை கோட் பண்ணுறாங்க, நான் ஆறு நாற்பதுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அடுத்ததாக வந்து இங்கே ஒரு ரெண்டு இனோவா இருக்குது. ரெண்டு இனோவா டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் இப்போ கேட்டு சொல்கிறேன். இது என்ன மாடல்னா,
அது
சுகாஷ் இப்போ இந்த இனோவா பார்த்துடலாம். இந்த இனோவா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, மூணு ஓனர் வண்டி. ஸோ இனோவா வந்து இது வந்து ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ இனோவா பொறுத்த வரைக்கும் ஓட்டெல்லாம் அது ஒரு மேட்ரே கிடையாது, எவ்வளோ நாளும் ஓடும் வண்டி.
பத்து லட்சம் கிலோமீட்டர் சாதாரண.
பத்து லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமாக ஓடுறவங்க இருக்காங்க. ஸோ உங்களுக்கு இன்டீரியர் காட்டுறாருங்க. ஸோ இன்டீரியர் பாருங்கள். உங்களுக்கு வந்து இது வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். பின்னாடி ரோ பாருங்கள், ஃப்ரண்ட்டில் காட்டுறேன் உங்களுக்கு இப்போ. ஸோ பாருங்கள், இது ஃப்ரண்ட் ரோ. உங்களுக்கு வந்து ஒரு டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் போட்டிருக்காங்க, ஏசி சிஸ்டம், ஸ்டேரிங்ஸ் பாருங்கள். இங்கே வந்து உங்களுக்கு ஒரு மைக் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்லா நீட் கண்டிஷன்லேயே இருக்குது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏபிஎஸோட வந்துடும். ஸோ உங்களுக்கு இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஏழரை கோட் பண்ணுறாங்க. ஆனால் ஏழு இருபத்தஞ்சு வந்து உங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அடுத்ததாக இன்னொரு இனோவா இருக்குது. இது என்ன ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்,
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, டி ஃபோர் டி வி வேரியண்ட்டுங்களா ஜெட்டுங்களா?
We variant.
We variant. இது உங்களுக்கு அலாய் வீல் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், எல்லா ஃபுல் ஆப்ஷன் வண்டி உங்களுக்கு இது.
பத்து எழுபத்தஞ்சு சொல்கிறாங்க, ஒரு பத்தரை கிடைக்கும்.
ஓகே, உங்களுக்கு வந்து ப பத்து எழுபத்தஞ்சு வந்து ரேட் கோட் பண்ணுறாங்க. ஒரு பத்தரைக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும் வண்டி. ஸோ இது வந்து ஒரு வண்டி ரொம்ப நீட்டாக இருக்குது. பாருங்கள், சீட்ஸ் எல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக ஃபுல்லாகவே வந்து நூடுல் மேட் போட்டு ரொம்ப டீசெண்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எல்லா பக்கமும் ஏர் வெண்ட் இருக்குது. மிடில் ரோ பாருங்கள், மிடில் ரோ வந்து இங்கே பாருங்கள், இது வரைக்குமே உங்களுக்கு போட்டு வச்சுருக்காங்க. எல்லா இடத்துலையுமே கம்ஃபர்ட்டாக இருக்குது. சீட்ஸுமே வந்து நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆல் பவர் பவர் விண்டோஸ் தான், பவர் ஸ்டேரிங்கு. உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து கால் அட்டன் பண்ணுறது, கட் பண்ணுறது, பாட்டு மாற்றுறதெல்லாம் இதிலே வந்துடும். ஒரு பெரிய டச் ஸ்க்ரீன் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலு, ஸோ எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்குது. இதுதான். ஸோ இப்போ அங்கே வந்து ஒன்று ஒரு ஸ்விஃப்ட் ஒன்று இருக்குது. ஸோ என்னென்ன கார் இருக்குது நான் ஓவராலாக காக்குறேன் உங்களுக்கு. அப்புறம் வந்து ஜெஸ்ட்டு, ஒரு மாருதி சுசுகி சியாஸு, இது மூணுமே டீசல் தான்,
மூணுமே டீசல் வேரியன்ட் தான்.
மூணுமே டீசல் வேரியண்ட்டு. ஸோ இந்த காரில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் வந்து நான் முன்ன நாலு காட்டின நாலு கார் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கோங்க, கீழே நம்பர் கொடுக்குறேன். ஸோ அப்புறம் வந்து இது எர்டிகா பாருங்கள், இதுவும் டீசல் வேரியண்ட்டு. இன்னொரு இன்னோவா, இங்கே ஒரு ஐ டென் இருக்குது. ஸோ I டெனுக்கு வந்து அலாய் வீல் போட்டிருக்காங்க. இண்டிகோ, இதெல்லாம் என்ன பட்ஜெட் ஜி ஸ்டார்ட்டு? இண்டிகோ எவ்வளோ?
செவன்டி ஃபைவ்
செவன்ட்டி ஃபைவ், எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்தே எங்கள் கார் இருக்குது பாருங்கள். எழுபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த இண்டிகா. இது ஃபிகோஜி
இது ரெண்டரை சொல்கிறாங்க.
ஓகே, ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர்.
ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர், ரெண்டு ஓனர்.
ஓகே, இது டஸ்டரு
ஜஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறரை சொல்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறரை. ஓகே, இதோட டீட்டெயில் வந்து நான் ஓரளவுக்கு சொல்கிறேன். டீட்டெயில் வந்து ஃபுல்லாக நம்பரில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் சாண்ட்ரோ
ரெண்டு ரெண்டாயிரத்தி ஏழு
ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, ஒன்றரை ஒன்றரை லட்சம்.
ஒன்றரை சொல்கிறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஓகே, இது பாருங்கள். அப்புறம் இண்டிகா, இது ஜி பதிமூணு ரெண்டு.
ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர், ரெண்டு தொண்ணூறு.
ஓகே, அப்புறம் வந்து இன்னொரு ஐ டென் இருக்குது,
ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்றரை சொல்கிறாங்க, சிங்கிள் ஓனர்.
ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்றரை லட்சம். ஓகே, சிங்கிள் ஓனர் இதுவும். இந்த விஸ்டா
ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனரு, ரெண்டு நாற்பத்தஞ்சு.
பதிமூணு ரெண்டு ஓனர், பதிமூணு ரெண்டு ஓனர் ரெண்டு நாற்பத்தஞ்சு. அப்புறம் இந்த ஸ்விஃப்ட்டு பதினாலு model, single owner.
ரெண்டாயிரத்தி பதினாலு single owner, அஞ்சு ரூபா சொல்லுங்க, அஞ்சு லட்சம்.
ஓகே, அஞ்சு லட்சம். இது ஜெட்ஐங்களா?
Z I R S five A B S brake எல்லாம் வந்துடும்.
Z I R S five. Okay okay, Z A R S five.
ஸோ அடுத்து அந்த டவேரா
டவேரா ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனரு, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறேன்.
ரெண்டாயிரத்தி பத்து. ஓகே. ஸோ இது என்ன மாடலு?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனரு, ஆறு தொண்ணூறு.
ஸ்விஃப்டா? ஸ்விஃப்டா டிசைர்? ஸ்விஃப்ட்டு. ஆ ஸ்விஃப்ட். ஓகே. எவ்வளோ சொல்லுது?
ஆறு தொண்ணூறு சொல்கிறாங்க.
ஆறு தொண்ணூறு.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கம்பெனி சர்வீஸ் வண்டி.
கம்பெனி சர்வீஸ் வண்டி. ஓகே.
ம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறு ஆறே கால் ரூபா சொல்கிறாங்க.
இந்த i ten active, i twenty active ரெண்டாயிரத்தி பதினாறு ஆறே கால். ஓகே ஓகே.
ஆ நாலு லட்சத்தி இருபத்தஞ்சு குறைச்சி கொடுப்பாங்க, ஆறு பத்து கொடுப்பாங்க.
செகண்ட் ஓனருங்களா ஃபஸ்ட் ஓனருங்களா?
Single owner.
Single owner. Okay. இந்த இது ஓகே போல்ட்.
ரெண்டாயிரத்தி பதினாலு மூணு ஓனரு, நாலு ரூபா சொல்கிறாங்க, நாலு லட்சம் சொல்கிறாங்க. இன்சூரன்ஸ் இல்லை, குறைச்சி கொடுப்பாரு. மூணு எண்பது மூணு தொண்ணூறு கொடுத்துருவாரு.
ஓகே, மூணு தொண்ணூறு. ஓகே, மூணு தொண்ணூறுக்கு ஒரு போல்ட் உங்களுக்கு.
கம்பெனி சர்வீஸ் வண்டி.
அதுவும் கம்பெனி சர்வீஸ் தான். அந்த வண்டி கம்பெனி சர்வீஸு.
ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனரு, கோயம்புத்தூர் வண்டி, நாலே முக்கால் சொல்கிறாங்க, ஒரு நாலரை கிடைக்கும்.
இது பதினாறு. ஆ ஓகே ஓகே ஓகே. நாலரை கிடைக்கும். ஓகே. இது ஈகோனா?
ரெண்டாயிரத்தி பதினொன்று மூணு ஓனரு, ரெண்டு ஐம்பது சொல்கிறாங்க, ரெண்டு நாற்பது கிடைக்கும்.
ஓகே, ரெண்டு ஐம்பது. ரெண்டு அந்த இனோவா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரு லட்சம் கிலோமீட்ரு, கம்பெனி சர்வீஸ் வண்டி, பத்தொம்பது முக்கால் சொல்கிறாங்க.
ம் கம்பெனி சர்வீஸ். என்ன வேரியண்ட்டு? விங்களா ஜட்டுங்களா?
G.
G type. Okay, G டைப்லேயே வந்து அலாய்வில் வந்துடுது.
ம்.
ஓகே. ஸோ நம்ம ஷெட்டில் இருக்கிற கார்ஸ் வந்து இவ்வளோ கார் இருக்குது. இங்கே பாருங்கள், அது அந்த பக்கத்துல இருந்து உங்களுக்கு வந்து செ எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்தே இருக்குது கார். எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்தே உங்களுக்கு பட்ஜெட் கார்லேருந்து இருக்குது. எல்லாமே உங்களுக்கு அப் டு வந்து இருபது லட்சம் வரைக்கும் கார் இருக்குது. பாருங்கள், எல்லாமே வந்து பெரிய காரு. ஸ்கார்பியோ இருக்குது, எர்டிகா இருக்குது, இன்னோவா இருக்குது, ஸ்விஃப்ட் இருக்குது, ஜெஸ்ட் இருக்குது, சியாஸ் இருக்குது, i i ten, i twenty, Vista, Duster எல்லா காரும் இருக்குது. நீங்கள் எந்த காருக்கு வந்து டீட்டெயில் உங்களுக்கு வேணுமோ தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, கேட்டு கால் பண்ணி தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பை பை காய்ஸ்.